முருகாசரணம். வரலட்சுமி விரதம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எந்த தெய்வத்தை நோக்கி நாம் விரதம் இருக்கின்றோமோ அந்த தெய்வத்தாலேயே இந்த பூமியில் உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்ட விரதம்தான் வரலட்சுமி விரதம். பதினாறு வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய லட்சுமி தேவியை நினைத்து இருப்பது வரலட்சுமி விரதம். பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தில் கடைபிடிக்கப்படுவது வரலட்சுமி விரதமாகும். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய விரதம் வரலட்சுமி விரதம். பெண்கள் இருக்கும் முக்கியமான விரதம் வரலட்சுமி விரதம் ஆகும். சில பண்டிகைகளையும் விரதங்களையும் கோவிலுக்கு செல்லாமல் வீட்டிலேயே கொண்டாடுவோம். அப்படி பெண்களால் வீட்டிலேயே கொண்டாடப்படும் பண்டிகைதான் வரலட்சுமி விரதம். இந்த வருடத்துக்கான வரலட்சுமி விரதம் நாளை வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. பெண்கள் வீட்டினை சுத்தம் செய்து மலர்களால் பூஜை அறையை அலங்கரித்து மகாலட்சுமியை நினைத்து விரதம் இருந்து கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்க நோன்பு கயிறு கட்டி வணங்குவார்கள். புராண கதை. சௌராஷ்டிரா தேசத்தை சேர்ந்த சுசந்திரா என்ற மகாராணி இருந்தார். பணத்தில் திளைத்ததால் பொன் பொருளை மதிக்காமல் இருந்தார். அவருக்கு சாருமதி என்ற பெண் இருந்தார். தாய் தந்தையரால் மிக சிறப்பாக வளர்ந்து நல்ல குடும்பத்தில் மணம் முடித்தனர். மாமனார் மாமியார் மீது மரியாதை பக்தியோ பக்தியோ பக்தியோடும் கணவர் மீது அன்பும் பரிவோடும் புகுந்த வீட்டு சொந்தங்களை மதித்து மரியாதை செய்யக்கூடிய மிக சிறந்த ஒரு குடும்ப பெண்ணாக திகழ்ந்தார். மகாலட்சுமி வியந்து மகிழ்ந்து சாருமதிக்கு கனவில் தோன்றி சொன்ன ஒரு விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். அப்படி இந்த நாளில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் வீட்டில் நான் பரிபூர்ணமாக தங்குவேன், என் அருள் பூர்ணமாக கிடைக்கும் என கூறியுள்ளார். அப்படி அம்பிகையே கூறி விரதம் கூறிய விரதம் என்பதால் அது எவ்வளவு பெரிய சிறந்த விரதமாக இருக்கும் என உணர வேண்டும். மற்ற விரதத்தை விட மிக சிறந்த விரதமாக பார்க்கப்படுவதால் கட்டாயம் கடைபிடிப்பது நல்லது. குறிப்பிட்ட நாளில் வரலட்சுமி விரதம் மேற்கொள்ள இயலாதவர்கள் எப்போது விரதம் இருக்கலாம்? சில பெண்கள் உடல் பிரச்சனை காரணமாக இந்த வரலட்சுமி விரதத்தை வரும் வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்து வரும் வெள்ளி அன்று கடைபிடிக்கலாம். அப்போதும் கடைபிடிக்க முடியாத சூழல் சூழல் இருந்தால் நவராத்திரி ஒன்பது நாட்களில் வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த விரதத்தை மேற்கொண்டால் மகாலட்சுமியின் அருள் அப்போதும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் மகாலட்சுமிக்கு செய்யும் சிறப்பான வழிபாட்டு பூஜை இந்த வரலட்சுமி விரதமாகும். விஷ்ணு என்பதற்கு எங்கும் நிறைந்திருப்பவர் என்றும் லட்சுமம் என்றால் குறிப்பு அல்லது அடையாளம் என்றும் பொருள். விஷ்ணுதான் எங்கும் வியாபித்திருப்பதை உணர்த்தும் வகையில் உலகில் உள்ள அனைத்து அழகுகளையும் ஒன்றாக ஒருங்கிணைத்து உருவாக்கிய அடையாளம்தான் மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமைகளில் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. சுமங்கலியின் இந்த விரதத்தை மேற்கொள்வதால் குடும்பம் தலைத்தோங்கும். கன்னி பெண்கள் மேற்கொள்வதால் சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையப்பெறுவர். வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் முறை: வீடு அல்லது அலுவலகத்தில் தென்கிழக்கு மூலையில் சிறு மண்டபம் எழுப்ப வேண்டும். அதில் சந்தனத்தால் அம்மன் முகம் எழுப்ப வேண்டும். வசதி மிக்கவர்கள் வெள்ளி சிலை வைத்து வணங்கலாம். சிலையை தாளம்பூவால் அலங்கரித்து பின் அதை ஒரு பழ பலகை மீது வைக்கவும். பின் சிலை முன் ஒரு வாழை இலை போட்டு ஒரு படி பச்சரிசி பரப்பி மாவிலை, தேங்காய், எலும்பிச்சை, பொன், பழங்கள் வைத்து சிலைக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். ஒரு குடும்பத்தை எடுத்து அதில் ஒரு கும்பத்தை எடுத்து அதில் புனித நீர் நிரப்பி, புனித நீர் இல்லாவிட்டால் தூய நீரை வைக்கலாம். மாவிலையுடன் தேங்காயை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். பின் ஐந்து வகையான ஆரத்தி தட்டு வைத்து சுவாமியை பூஜை செய்ய வேண்டும். கும்ப பூஜைக்கு பின் பிள்ளையாருக்கு பூஜை செய்ய வேண்டும். அஷ்டலட்சுமிகளுக்கு பிடித்தமான அருகம்புல் தூவி பூஜை செய்யலாம். பூஜையின் போது மகாலட்சுமி சோஸ்திரம், அஷ்டலட்சுமி சோஸ்திரம், கனகதாரா சோஸ்திரம் ஆகியவற்றை படிக்கலாம். வரலட்சுமி விரத பூஜைக்காக வீட்டுக்கு வந்திருக்கும் பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, தேங்காய், குங்குமம் கொடுக்க வேண்டும். நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை படைக்கலாம். பின் கலசத்தை அரிசி பானையில் வைத்துவிட வேண்டும். இதன் மூலம் அன்னபூர்ணியின் அருள் நமக்கு கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சங்கன சந்தனத்தால் செய்யப்பட்ட அம்மனின் சிலையை மறுநாள் நீர்நிலைகளில் கரைத்துவிட வேண்டும். சடங்குகள். கட்டாயப்படுத்தி விரதத்தை யாரும் இருக்க சொல்லக்கூடாது. மாமியாருக்கு இந்த விரதம் இருந்தால் மருமகள் கடைபிடிக்கலாம். அம்மா இருந்தால் மகள் விரதம் இருக்கலாம். இப்படி இதுவரை வரலட்சுமி விரதம் இருந்ததில்லை என்றாலும் விரதம் இருக்க விரும்பும் பெண்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் வெள்ளிக்கிழமையில் பொதுவாக காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்து பதினைந்து வரையிலும், மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் நல்ல நேரமாக உள்ளது. இந்த நேரத்தில் வரலட்சுமி பூஜை செய்ய சிறந்த நேரம். அப்படி இல்லை என்றால் பொதுவாக வீட்டில் விளக்கேற்றும் அந்தி சாயும் நேரத்தில் பூஜை செய்வது நல்லது. தாமரை மலரில் நிற்கும் தளிரென திருவே போற்றி. தாமரை வதனங்கொண்ட தங்கமாமணியே போற்றி. தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி. தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி. தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி. தாமரை கண்களால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி. தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி. ஸ்ரீ மகாலட்சுமி தாயே திருவடி மலரடி சரணம். நேசமுடன் தீபா. நன்றி.